நூல் வெளியீட்டு உரை நூலை பெற்றுக்கொண்டமைக்காக உரை வழங்க வருகிறார். முன்னால பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை ஒரு சிற்றூருங்க. அந்த சிற்றூரை நகரமன்றமாக ஆக்குவதற்கு அப்போதிருந்த அந்த முன்னூறு வீடுகளுக்கும் வரி கட்ட வேண்டும். ஆனா கட்டுவதற்கு சில வீடுகள் தயாராக இல்லை. இவர் அந்த நான் சொல்ல போற குடும்பத்திலிருந்து வழித்தோன்றல் தான் நம்முடைய மத்தீன் ஐயா அவர்கள். அவருடைய மூதாதையர் அவர்கள் தங்களுடைய சொந்த பணத்திலிருந்து போட்டு வரி கட்டி நகராட்சியாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உடுமலைப்பேட்டை முதல் நகராட்சியாக உருவாக்கப்பட்டது. அப்படி ஒரு சிறப்பான குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஐயா மத்தீன் அவர்களை வருக வருக என்று வரவேற்று நூலுரை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி சுனாமி சத்யவாணி அவர்களே. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நிமிடத்தில் என்னோட உரையை முடிக்க விளைகிறேன். உள்ளவாறே சொல்ல வேண்டுமென்றால், சில வீடுகளில் பகவத்கீதை இருக்கலாம், சில வீடுகளில் திருக்குரான் இருக்கலாம், சில வீடுகளில் பைபிள் இருக்கலாம். ஆனால் தமிழன் என்ற ஒரு உணர்வோடு இருப்பவர்கள் அனைவரின் இல்லங்களிலும் திருக்குறள் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நாம் யார், நாம் இந்த மண்ணுக்கு என்ன சொந்தம் என்று அறிந்திருக்கக்கூடியவர்கள் அனைவரின் இல்லங்களிலும் இந்த Udumalai Varalaaru என்ற நூல் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். நம்முடைய இல்ல விசேஷங்களானாலும் சரி, நாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்க இருக்கும் பரிசுகளானாலும் சரி, இனி வருங்காலங்களில் இந்த உடுமலை வரலாற்று நூலினை நாம் கொடுப்போம் என்ற இந்த நாளிலே உறுதியேற்போம். இந்த நூலினை பற்றி அரிய பல கருத்துக்களை கூற இங்கு பெரியவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்கள் வாயில் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய கருத்தினை மட்டும் தெரிவித்து நான் விடைபெற விளைகிறேன். ஒரு ஊரில் ஒருவர் இருந்தார். அவருக்கு மிகப்பெரிய ஒரு பரிசு தொகை கிடைத்தது. அந்த பரிசு தொகையை வைத்து நல்ல பல ஆடைகளை வாங்கினார். ஒரு பெரிய கார் வாங்கினார். அந்த காரை வைத்து அந்த ஊரில் வலம் வந்தார். என்னடா இந்த ஊரில் வலம் வந்துட்டே இருக்கிறாரு, இவர் யாரு மேலேயுமே இடிக்கலையே, யாரு மேலேயுமே அவர் இடிக்கலையே அப்படின்னு சொல்லி அந்த ஊரே வியந்து பார்த்தது. அப்போ என்னடா யார் மேலேயும் இடிக்காம போயிட்டு இருக்கிறாரு, அந்த காரணம் பார்த்தா அந்த காருக்கு முன்னாடி ரெண்டு குதிரையை கட்டிட்டு போயிட்டு இருந்தார். அந்த காருக்கு முன்னாடி ரெண்டு குதிரையை கட்டி அந்த காரை ஓட்டிட்டு இருந்தாரு. அதனால அவர் யாரு மேலேயும் இடிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. உள்ளவாறு ஒரு விஷயம் என்னன்னா, நூறு குதிரை திறன் வாய்ந்த அந்த கார் அந்த இன்ஜினை கூட ஆன் பண்றதுக்கு அவருக்கு அறிவில்லை. ரெண்டு குதிரையை வச்சு அந்த கார் ஓட்டிட்டு இருந்தார். அதை போலதான் நாம் அனைவரின் உள்ளத்திலும் பல திறமைகள் உள்ளது. அதை நாம் வெளிக்கொணர்வதில்லை.
அப்பேற்பட்ட திறமைகள் வெளியே வர வேண்டும் என்றால் வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வரலாறு நம் உடுமலை மண்ணில் இவர்கள் ஏற்படுத்தியிருப்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக உள்ளது. அந்த வரலாறினை நாம் மட்டும் அறிந்திடக்கூடாது, நம்முடைய இல்லங்களில் இருக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் அறிந்து வைத்தால் வரும் காலம் நிச்சயம் தமிழனின் காலமாக இருக்கும் என்பதை வேலையை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.